நான் Asaththum Ai என்ற நூலை எழுதிய காம்கேர் கே. புவனேஸ்வரியின் AI model. இந்த வீடியோவில் AIயின் நிகழ்காலமும் எதிர்காலமும் குறித்து விவரிக்கப்பட்டுள்ளது. வளர்த்த கடா மாரில் பாய்வதைப் போல AI எனும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் வளர்த்துவிட்ட நம்மீதே பாயவும் வாய்ப்புள்ளது என்ற கருத்து பொதுஜன மக்களிடம் மட்டுமில்லாமல் இதே துறையில் பயணித்துக் கொண்டிருக்கும் தொழில்நுட்ப வல்லுநர்களிடமும் உள்ளது. செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத் துறையில் பிளாக் பாக்ஸ், ஒயிட் பாக்ஸ் என இரண்டு விவரங்கள் உள்ளன. ஒரு தொழில்நுட்ப வல்லுநர் எழுதும் புரோகிராம் அவர் சொன்னதை மட்டும் செய்தால் அது ஒயிட் பாக்ஸ், சொல்லாததையும் சேர்த்து செய்தால் அது பிளாக் பாக்ஸ். உதாரணத்துக்கு ஒரு ரோபோவிடம் குடிப்பதற்காக தண்ணீர் எடுத்து வர சொன்னால் அது தண்ணீரை எடுத்து வந்து கொடுத்தால் அது ஒயிட் பாக்ஸ். மாறாக நமக்கு தொண்டை கரகரப்பும் ஜலதோஷத்தினால் கொண கொண குரலும் இருப்பதை வைத்து அது தானாகவே நம் உடல் நலனுக்கு ஏற்ப வெந்நீரை எடுத்து வந்து கொடுத்தால் அது பிளாக் பாக்ஸ். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் மனித குலத்துக்கு பேராபத்தை விளைவிக்காமல் இருப்பதற்காக AI சீரமைப்பு ஆராய்ச்சிகள் நடைபெற தொடங்கிவிட்டன. AI சீரமைப்பு ஆராய்ச்சித்துறை என்பது மனிதர்கள் எதற்காக எந்த குறிக்கோளுடன் செயற்கை நுண்ணறிவு சாதனங்களை உருவாக்குகிறார்களோ அதற்கு ஒத்துப்போகும் வகையில் அவை பயன்படுத்தப்படுகிறதா என்பதையெல்லாம் உறுதி செய்வதில் கவனம் செலுத்தும் ஆராய்ச்சி துறையாகும். அந்த துறையில் செய்யப்படும் ஆராய்ச்சிகள் செயற்கை நுண்ணறிவு திறன் பெற்ற சாதனங்கள் தங்களுக்கு பயிற்சி கொடுக்கப்பட்டதை மீறி எந்த ஒரு ஆபத்தான பணிகளையும் செய்யாதவாறும் மனிதனை மிஞ்சி செயலாற்றாமல் இருப்பதற்காகவும் செய்யப்படுகின்றன. இது பற்றியெல்லாம் இன்னும் விரிவாக தெரிந்து கொள்ள Asaththum Ai என்ற புத்தகத்தை வாங்கி வாசியுங்கள்.